Praise the Lord. Glory to God. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். Hitherto the Lord helped us. இதுவரைக்கும் கர்த்தர் நமக்கு உதவி செய்தார். He helped us to complete the first month of two thousand twenty-five. அவருடைய உதவியினால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் மாதத்தை கர்த்தர் நமக்கு முடிக்க கிருபை செய்தார். Hallelujah. Praise be to God. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். Can you turn with me the book of Isaiah chapter sixty-five? I will read verse sixteen. ஏசாயா அறுபத்தி ஐந்தாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். That he who blesseth himself in the earth shall bless himself in the Lord of truth, and he that sweareth in the earth shall swear by the God of truth, because the former troubles are forgotten, and because they are hid from mine eyes. ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் அறுபத்தி ஐந்தாவது அதிகாரம் அதிலே பதினாறாவது வசனம். அதனாலே பூமியிலே தன்னை ஆசீர்வதிக்கிறவன் சத்திய தேவனுக்குள் தன்னை ஆசீர்வதிப்பான். பூமியிலே ஆணையிடுகிறவன் சத்திய தேவன் பேரில் ஆணையிடுவான். முந்தின இடுக்கண்கள் மறக்கப்பட்டு அவைகள் என் கண்களுக்கு முன்பாக மறைந்து போயின. Yes, he who blesseth himself in the earth shall bless himself in the God of truth. பூமியிலே தன்னை ஆசீர்வதிக்கிறவன் சத்திய தேவனுக்குள் தன்னை ஆசீர்வதிப்பான். Dear children of God, தேவனுடைய பிள்ளைகளே, you are blessed by God. நீ தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். The Bible says, Book of Proverbs chapter eighteen verse twenty-one, நீதிமொழிகள் பதினெட்டு இருபத்தி ஒன்று சொல்லுகிறது, The life and death are in the power of tongue. Those who love it will eat its fruits. மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் பிரியப்படுகிறவர்கள் அதனுடைய கனியை புசிப்பார்கள். So you have to confess your life to be a blessing, to obtain the favor of God and men. ஆகவே தேவனுடைய தயவையும் மனுஷனுடைய தயவையும் பெறத்தக்கதாக உங்கள் நாவிலே நீங்கள் அறிக்கையிட்டு ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். Yes, the Bible portion says very clearly, இந்த வேதாகமம் இந்த பகுதி தெளிவாக கூறுகிறது, you have to bless yourself. உன்னை நீங்கள் ஆசீர்வதிக்க வேண்டும்.
He who blesseth himself in the earth shall bless himself. இங்கே தன்னை பூமியிலே ஆசீர்வதிக்கிறவன் சத்திய தேவனுக்குள் அவன் தன்னை ஆசீர்வதிப்பான். So what is the power we have? நமக்கு கொடுக்கப்பட்ட வல்லமை என்ன? We have to call to bless the people of God and bless our life. நாம் தேவனுடைய ஜனங்களை ஆசீர்வதிக்கவும் நம்முடைய வாழ்க்கையை நாம் ஆசீர்வதிக்கவும் நமக்கு ஒரு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. Yes, there is the power as given. ஒரு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. If you turn to Genesis chapter twelve, there is the verses, you shall be a blessing. I will bless them that bless thee and curse them that curse thee. உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை நான் ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை நான் சபிப்பேன், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய். Yes, I will be a blessing. நான் ஆசீர்வாதமாயிருப்பேன். Confess your from your mouth. உங்கள் வாயிலிருந்து நீங்கள் அதை அறிக்கை பண்ணுங்கள். I will be a blessing. நான் ஆசீர்வாதமாயிருப்பேன். Yes, I am a blessed person. நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன். என்னுடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட்டது. My life is full of blessing. Dear brother and sister in Christ, when you are ready to open your mouth and bless yourself, and it shall be done. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, சகோதரனே சகோதரியே, உன் வாயினாலே அறிக்கையிட்டு உன்னை நீ ஆசீர்வதிக்கும் பொழுது அந்த ஆசீர்வாதம் அப்படியே தங்கும். Yes, if you read uh, First Samuel chapter twenty-six verse twenty-five, then Saul said to David, blessed be thou, my son David, thou shalt do a great things and also shall still prevail. என் குமாரனாகிய தாவீதே, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ பெரிய காரியங்களை செய்வாய், மென்மேலும் பலப்படுவாய். Yes, you are called to be a blessing in the earth. நீ இந்த பூமியிலே ஆசீர்வாதமாய் இருப்பதற்கு அழைக்கப்பட்டவன். That is not the will of God. You have to live in a poverty. நீ வறுமையிலே வாழ்வது தேவனுடைய சித்தம் அல்ல. Today, in the month of February, இந்த பிப்ரவரி மாதத்திலே, you are called to be a blessing. நீ ஆசீர்வதிக்கப்படி அழைக்கப்பட்டவன். My daughter, my son, என் மகளே, என் மகனே, you are called to be a blessing to the nation. நீ இந்த தேசத்துக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும்படி அழைக்கப்பட்டவன். That is why when God called Abraham to departed from his own country and his father's house and his traditions, கர்த்தர் ஆபிரகாமை தன் சொந்த தேசம், சொந்த இனம், தன் தகப்பன் வீட்டை விட்டு வெளியே வரும் சொல்லும் பொழுது, he said, I will bless you. நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். இந்த ஆசீர்வாதம் எப்படி இருந்தது? How it was?
The blessings of Abraham was great. ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் மிகப்பெரிய லெவல்ல இருந்ததாம். Hallelujah, praise the Lord. எப்படி இருந்ததாம்? If you read Genesis chapter thirteen, verse one and two and three, and the sustains the blessings of Abraham, the sustains of Abraham, the earth could not able to bear. ஆபிரகாமுக்கு உண்டான அந்த ஆசீர்வாதம் அந்த பூமி தாங்கக்கூடாது இருந்ததாம். Yes, where is the blessings right now? இந்த ஆசீர்வாதம் இப்பொழுது எங்க இருக்கிறது? In the New Testament, புதிய ஏற்பாட்டிலே. Would you read Galatians chapter three verse fourteen? That the blessings of Abraham might come on the Gentiles through Jesus Christ, that we might receive the promise of the Spirit through faith. ஆபிரகாமின் ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவின் மூலமாக, ஆமென், கிறிஸ்து இயேசுவின் மூலமாக ஆவியை குறித்து சொல்லப்பட்டதை நாம் வாக்குத்தத்தத்தினாலே பெறும்படி அப்படி ஆயிற்று. Yes, the blessings of Abraham is coming upon you. ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் உன் மீது வருகிறது. The blessings of Abraham is coming upon your head. ஆபிரகாமின் ஆசீர்வாதம் உன் சிரசின் மீது வருகிறது. So when you are blessed, நீங்கள் ஆசீர்வதிக்கப்படும் போது, you have to thank God. We must have the heart of gratitude. நாம் தேவனுக்கு நன்றி அறிவுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். Jesus said in the Gospels of Matthew chapter five, மத்தேயு எழுதின சுவிசேஷத்திலே ஐந்தாம் அதிகாரத்திலே இயேசு சொன்னார், you are called to be bless others. நீங்கள் ஆசீர்வதிக்கப்படும்படி அழைக்கப்பட்டவர்கள். நீங்கள் ஆசீர்வதியுங்கள். Do not curse. சபிக்காதிருங்கள். Do not curse anybody. யாரையும் சபிக்காதிருங்கள். Bless. Yes, நீங்கள் ஆசீர்வதியுங்கள். நீங்கள் ஆசீர்வதியுங்கள். You shall be increased in all your ways. உங்கள் வழிகளில் எல்லாம் நீங்கள் உயர்வீர்கள், பெருகுவீர்கள். That is the reason the book of Proverbs chapter twenty-eight to twenty says, a faithful man shall abound with blessings. உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான். இன்றைக்கு உண்மையுள்ளவர்களாய் நாம் நடக்கும் பொழுது, கடவுளுக்கு முன்பதாக நாம் உண்மையுள்ளவர்களாய் இருக்கும்போது, if you are really faithful to God, you are abound with blessings of God. Yes, no one will hurt you. ஒருவனும் உன்னை சேதப்படுத்த முடியாது. Book of Proverbs chapter ten twenty-two says, நீதிமொழிகள் பத்து இருபத்தி ரெண்டு சொல்லுகிறது, the blessings of the Lord maketh rich and he added no sorrow with it. கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் வேதனையை கூட்டார். Yes, that is the blessings of God. அதுதான் கர்த்தருடைய ஆசீர்வாதம். The blessings of the Lord maketh rich and there is no more sorrow with it. அதோடு அவர் வேதனையை கூட்ட மாட்டார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். Your generation is a blessed generation. உங்கள் சந்ததியார் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியாராயிருப்பார்கள். Fear not. Fear not by My dear sister and brother, today in the month of February, God is speaking to you. I will turn all your sorrow into blessings. உன்னுடைய எல்லா துக்கங்களையும் நான் ஆசீர்வாதமாய் மாற்றுவேன். All your reproach turn into blessings. உன்னுடைய எல்லா நிந்தைகளையும் நான் ஆசீர்வாதமாய் மாற்றுவேன். All your humiliations will turn into great rejoicing. உன்னுடைய எல்லா சிறுமைகளையும் நான் மிகப்பெரிய சந்தோஷமாய் மாற்றுவேன். Yes, I will give you long life and satisfy you. நான் உனக்கு நீடித்த நாட்களை கொடுத்து உன்னை நான் திருப்தியாக்குவேன். Fear not. பயப்படாதிருங்கள். No one will, amen, steal your blessings. உன்னுடைய ஆசீர்வாதத்தை ஒருவனும் திருட முடியாது. Already it's pre-planned in the heavenly realm. பரலோகத்தில் உனக்காக எல்லாம் ஆயத்தப்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த ஆசீர்வாதத்தை இப்போது பூமியிலே கர்த்தர் உனக்கு கொடுக்க போகிறார். Yes, that the blessings of God is coming down from the heaven in the spiritual realm. ஆவிக்குரிய நிலைமையிலே, ஆவிக்குரிய உன்னதங்களிலே அந்த ஆசீர்வாதம் வருகிறது. Receive it. பெற்றுக்கொள்ளுங்கள், பெற்றுக்கொள்ளுங்கள். All your poverty will turn into blessings. உன்னுடைய எல்லா வறுமையும், all your debts, உன்னுடைய கடன்களை கர்த்தர் சபிக்கிறார். Yes, God is going to curse the debts and God is going to make your head not as a tail. உன்னை கர்த்தர் தலையாக மாற்ற விரும்புகிறார். நீ வாலாய் இருப்பதில்லை, உன்னை கர்த்தர் தலையாக வைக்கிறார். Heavenly Father, I come to you in Jesus' name. அன்பான பிதாவே, இயேசுவின் நாமத்திலே வருகிறோம். Lord, as we meditate the verse that he who blesseth himself in the earth shall bless himself in the God of truth. ஆண்டவரே, அதனாலே பூமியிலே தன்னை ஆசீர்வதிக்கிறவன் சத்திய தேவனுக்குள் தன்னை ஆசீர்வதிப்பான் என்கிற வார்த்தையை நாங்கள் பார்த்தோம். According to this verse, இந்த வார்த்தையின்படியே, those who are listen this word, இந்த வார்த்தையை கவனிக்கிறவர்கள், கேட்கிறவர்கள், let them be blessed among the nation. ஆண்டவரே, ஜனங்களுக்குள்ளே அவர்கள் ஆசீர்வாதமாய் இருக்கட்டும். ஆண்டவரே, bless them, Lord. அவர்களை ஆசீர்வதியும். Bless their family, அவருடைய குடும்பத்தை ஆசீர்வதியும். Bless their financial status, Lord. அவருடைய பொருளாதாரத்தை நீர் ஆசீர்வதியும். Bless their education, அவருடைய படிப்பை ஆசீர்வதியும். Bless their business, அவருடைய தொழிலை நீர் ஆசீர்வதியும். Bless their ministries, அவருடைய ஊழியங்களை ஆசீர்வதியும். Bless their children. Bless all the ways of their life. அவருடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா வழிகளையும் நீர் ஆசீர்வதியும். Lord, bring it to prosper, Lord. அதை செழித்தோங்கும்படி செய்வீராக, பலப்படுத்துவீராக. Strengthen them, Lord. Let them see great blessings in their life. அவருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை அவர்கள் காணட்டும். Bless them, Lord. Bless them, Lord. Bless them, Lord. அவர்களை ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். Let your name be glorified in their life. உம்முடைய நாமம் அவருடைய வாழ்க்கையில மகிமைப்படுவதாக. ஆசீர்வதியும். In Jesus' name we pray. Amen. Amen. May God bless you. கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதித்து உங்களை உயர்த்துவாராக. ஆமென். ஆமென்.